நாடக உலகின் சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்து வந்தவர் தான் M R Radha. தன்னம்பிக்கை நிரம்பிய தனிப்பெரும் கலைஞனாக திகழ்ந்து வந்த எம் ஆர் ராதாவின் வாழ்க்கையில் சர்ச்சைகளுக்கு பஞ்சமே இல்லை என்றே சொல்லலாம். முக்கியமாக சினிமா, நாடகம் மற்றும் அரசியலில் அவர் நிகழ்த்திய கலகங்கள் ஏராளம். தமிழ் திரையுலகம் கண்டெடுத்த அற்புதமான கலைஞனாக எம் ஆர் ராதாவின் வாழ்க்கையில் நடந்த திருமணம் மற்றும் அவரது காதல் வாழ்க்கையை பற்றி தற்பொழுது பார்க்கலாம். M R Radha நாடக கம்பெனியில் பணியாற்றிய பொழுது அவருக்கும் பிரேமாவதி என்பவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. தன்னை போலவே கருத்து ஒற்றுமை, அரசியலில் ஈடுபாடு கொண்டிருந்ததால் பிரேமாவதியை உருகி உருகி காதலித்த M R Radha அவரையே திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு தமிழரசன் என்கின்ற ஆண் குழந்தையும் இருந்தது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு பின் அம்மை நோயால் மனைவி மற்றும் மகன் இருவரையும் இழந்துவிட்டார் M R Radha. முதல் மனைவி இறந்த பின்னர் ஊர் ஊராக சென்று நாடகங்களை நடத்திய M R Radha அங்கு சில பெண்கள் மீது காதல் வயப்பட்டதும் உண்டு. அப்படி அவர் வெவ்வேறு ஊர்களில் நாடகம் போட சென்ற பொழுது சரஸ்வதி, தனலட்சுமி, ஜெயம்மாள் போன்றவர்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களுடனும் குடும்பம் நடத்தினார். மேலும் அந்த ஊர்களில் அவர்களுக்காக சொத்துக்களையும் வாங்கி குவித்து வந்தார் M R Radha. இதில் சரஸ்வதி, தனலட்சுமி ஆகியோர் சகோதரிகள் ஆவார்கள். அவர்கள் இருவரையும் திருமணம் செய்து ஒரே வீட்டில் வாழ்ந்துள்ளார் M R Radha. பின்னர் அவர் ஐந்தாவது திருமணம் செய்து கொண்டவர் பெயர்தான் கீதா. இலங்கை தமிழ் பெண்ணாக இவரை மணந்து கொண்டதோடு அவர்களுடன் குடும்பம் நடத்தி இரண்டு பெண்களையும் பெற்றுக்கொண்டார். அந்த இரண்டு பெண்கள் வேற யாரும் இல்லை, தற்பொழுது கோலிவுட்டில் நடிகைகளாக வலம் வரும் நிரோஷா மற்றும் ராதிகா தான். முதல் மனைவி இறந்ததை அடுத்து M R Radha நான்கு திருமணம் செய்து கொண்டார். அதில் மூன்று மனைவிகள் மூலம் மட்டுமே அவருக்கு பன்னெண்டு குழந்தைகள் பிறந்தன. அவர்கள் பெயர் M R R Vasu, Raji, Radha Ravi, மோகன், ராணி, ரஷ்யா, ராதா, கனகவல்லி, ராஜேஸ்வரி, கஸ்தூரி, நிரோஷா, ராதிகா ஆகும். இவர்களில் radha ravi சினிமாவில் வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து அசத்தினார். அதேபோல் ராதிகா மற்றும் நிரோஷா ஆகியோர் சினிமாவில் மட்டுமில்லாமல் சீரியல்களிலும் கலக்கினார். இதை தவிர மோகன் ராதா என்பவர் சினிமாவில் தயாரிப்பாளராக இருந்தார். இவர்களை தவிர மிச்சமுள்ள எம் ஆர் ராதாவின் பிள்ளைகள் பல்வேறு துறைகளில் பணியாற்றினர். இது போன்றதொன்று சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்புகளில் நடித்த பொழுது அதில் தன்னுடன் நடித்த துணை நடிகையான ஞானம் மீது காதல் வயப்பட்ட M R Radha அவரை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என பிளான் போட்டு வேறு ஊருக்கு கடத்தி சென்று விட்டார். இதை அறிந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் தன்னுடைய ஆட்களை அனுப்பி அந்த பெண்ணை மீட்டெடுத்தார். அதன் காரணமாக சில ஆண்டுகள் சினிமாவில் நடிக்காமல் வெறும் நாடகங்களில் மட்டுமே நடித்து வந்திருக்கிறார் M R Radha. இப்படி கோலிவுட்டில் ரியல் மன்மதனாக வலம் வந்த M R Radha கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மஞ்சள் காமாலை நோயால் இறந்துவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.